வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜோதிடத்தில் ஆன்மீக பரிகாரம் செய்கிறோம். அது ஏன் பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம், இந்த பரிகாரம் பண்ணுறதுனால பலன் இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். சந்தேகம் வருதோ இல்லை சந்தேகப்படுவதோ தவறு இல்லைங்க. ஏன்னா அதற்கான அனுபவம் அவர்களிடம் இல்லை என்பது தான் சந்தேகத்தோட பொருள். ஆனால் அது உண்மையா பொய்யா என ஆராயாம, இல்லை அதை பற்றி ஒரு அனுபவமே இல்லாமல் காலம் முழுக்க பரிகாரம் தவறு தான் அப்படிங்கிற எண்ணத்தை நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தால் அது சரியாக வராது. அந்த எண்ணம் நம்ம கையில் வெண்ணெய் வச்சுக்கிட்டு நெய்க்கு தேடி போகிற மாதிரி தான். தினந்தோறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே பரிகாரம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆமாம், ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு பரிகாரம் செய்கிறோம். எப்படின்னா நம்ம சாப்பிட்றோம், குளிக்கிறோம், தூங்குறோம், நடக்கிறோம், ஓடுறோம், படிக்கிறோம், கேட்குறோம், பார்க்குறோம், ஒரு வாசனையை நுகர்றோம், இயற்கையை ரசிக்கிறோம், ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறோம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் நம்மளோட கான்சியஸ்னஸ். இப்படி இருக்கக்கூடிய கான்சியஸ்னஸ் தான் பரிகாரம். அதாவது இன்னும் விளக்கமாக சொல்கிறேன்னா, நம்ம தினந்தோறும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த விஷயங்களை நம்ம வழக்கமாக செய்கிறதுனால அது ஒரு பரிகாரமாக தெரியல. சில பேரோட ஜாதகத்தில் 9ஆம் அதிபதி சில குறிப்பிட்ட இடங்களில் அமர்ந்திருந்தால் அவர்களோட செயல் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ பரிகாரமாக தான் இருக்கும். அதனால தான் அவர்களுக்கு பரிகாரம்னு ஒன்று தனியாக தேவைப்படாது. ஒரு குறிப்பிட்ட செயலுக்கு பலன் கிடைக்க செய்யும்போது, ஒரு குறிப்பிட்ட செயலை ஜோதிடர் சொல்லும்போது தான் அது நம்மளுக்கு பரிகாரமாக புலப்படுது. பரிகாரங்கிறத நாம் இணையான செயல் அல்லது மாற்று செயல் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது நம்ம ஒரு நிகழ்வை எதிர்பார்க்குறோம், ஒரு தேவை எதிர்பார்க்குறோம். அந்த தேவைக்கு நிறைய தடைகள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த தடைகளை நிவர்த்தி செய்கிறது தான் பரிகாரம். உதாரணத்துக்கு நம்ம வீட்டிலேருந்து வெளில செய்ய போகிறோங்க, நடந்து போகிறோம். வழி நெடுக பார்த்தீங்கன்னா பல்வேறு பொருட்கள் இருக்கும். அது நிச்சயமாக நம்மளோட காலோட பாதங்களை தொந்தரவு செய்யும். அது தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு தான் நம்ம காலணிகளை அணிஞ்சுக்கிட்டு போகிறோம். அப்படி நம்ம காலணிகளை அணிஞ்சு போகிறது கூட ஒரு பரிகாரம் தான். நல்லா வெயில் அடிக்குது, இல்லை நல்லா மழை பெய்யுது அப்படின்னு வச்சுக்கோமே, அப்போது நம்ம நனையாமல் இருக்கிறதுக்காக ஒரு குடையை கையில் எடுத்துகிட்டு போகிறோம். அப்போது அந்த குடையை பயன்படுத்துறது கூட நம்மளுக்கு ஒரு பரிகாரம் தான். இதெல்லாம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுது. இது கண்ணுக்கு தெரியும்படி உள்ளதுனால இதெல்லாம் என்ன சொல்கிறோம், அறிவு, அறிவியல் அப்படின்னு சொல்கிறோம். கண்ணுக்கு புலப்படாத இயற்கையான சக்திகளால் ஏற்படும் இடர்பாடுகள், பிரச்சனைகளுக்கு எப்படி பரிகாரம் செய்து கொள்வது? அதுக்கு தான் ஜோதிட பரிகாரம் சொல்லுது. கண்ணுக்கு தெரிஞ்சதை நம்ம செஞ்சிடறோம். தெரியாத ஒன்று, புலப்படாத ஒரு எனர்ஜி ஃபீல்டு இருக்குது, அதில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணுறது தான் ஜோதிட பரிகாரத்தோட உண்மையான வேலை. கண்ணுக்கு புலப்படாத இயற்கையோட சக்திகள் எங்கிருந்து உற்பத்தி ஆகின்றன? கண்ணுக்கு புலப்படாத இயற்கையான சக்திகள் வீடுகளோ தனி மனிதத்திலோ ஒரு மனுஷங்கள்ட்டேருந்து வரலாம், அவங்களோட எண்ணத்தோட பாதிப்பாக இருக்கலாம். இது மாதிரி என்னென்ன மாற்றத்தை செய்யும் என்பதை அந்த சக்திகளின் மூலமாக கிரகங்களிலிருந்து தான் நம்ம கண்டறிய முடியும். இதில் காலங்காலமாக பல சித்தர்களும் ஞானியரும் ஜோதிடர்களும் ஆராய்ச்சி செஞ்சு ஆய்வறிஞ்சு கோச்சார கிரகங்களின் நிலைக்கு ஏற்றவாறு பலனும் பரிகாரமும் சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. இது நமக்கான முன்னெச்சரிக்கை. ஞானம் உள்ளவர்களுக்கு வழி உண்டு. கிரகங்கள் வெளிப்படுத்தும் ஒரு எனர்ஜி தான் இது. இன்னும் அறிவியல சொல்லணும்னா ஒரு நல்ல energy, positive energy, negative energy. Positive energy negative எனர்ஜின்னு கிடையாது. ஒரு எனர்ஜி இருக்குது, அது நம்ம பார்க்குற விதத்தை பொறுத்து இருக்குது. இப்போ ஒரு நல்ல எனர்ஜினா அது யோகம்னு, கெட்ட எனர்ஜினா அது தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம இருக்கக்கூடிய நிலையிலேருந்து மேல்நிலைக்கு ஆரோக்கியம், நம்மளோட பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம், ஒரு உயர்வு இருக்குன்னா அதை ஒரு நல்ல எனர்ஜின்னு சொல்கிறோம். இதே ஆரோக்கியம் பொருளாதாரம் குறைஞ்சிக்கிட்டு வருது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அதை கெட்ட எனர்ஜின்னு தெரிஞ்சுக்கிறோம். எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு நல்ல எனர்ஜியும் குறிப்பிட்ட இடத்துல கெட்ட எனர்ஜியும் வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பொறாமை, கோபம், எரிச்சல், பொய் சொல்கிறோம், பேராசைப்படுறோம், அடுத்தவரோட பொருளுக்கு ஆசைப்படுறோம், அபகரிக்கிறோம், சுயநலத்தோடு இருக்கிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட ஒரு எனர்ஜி தான்.
இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நமக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு துன்பத்தை தரும். இதை நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். பரிகாரத்தால் எல்லாத்தையுமே சரி செய்ய முடியுமா அப்படின்னா அது நிச்சயம் கூடாதுங்க. நம்மளோட முயற்சி தான் ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையோட பண்ணணும். அந்த நம்பிக்கையோட பண்ணிட்டு அந்த பரிகாரத்தில் விலகிட்டு நம்மளோட முயற்சியில தான் கவனம் செலுத்தணும். ஆனால் பரிகாரம் பண்ணுறதுனால அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நிச்சயமாக நம்மளோட செயல் விரைவாக நடந்து முடியும். அந்த செயல் நடக்கிறதுக்கு அந்த எனர்ஜி ஃபீல்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை, தடைகளை இந்த பரிகாரம் நிச்சயமாக சரி பண்ணும். உலகத்தில் உள்ள அனைத்து விஷயங்களையும் நம்ம பரிகாரத்தால் சரி செய்ய முடியுமானா இது கேள்விக்குறி தான். எல்லா விஷயத்தையுமே பரிகாரத்தில் சரி செய்ய முடியாது. நம்மளோட முயற்சி, அதற்கான பலன் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையோட படியில தான் இருக்குது. ஏன்னா இயற்கையின் முழு சக்திகளை தாங்கிக் கொள்ளும் சக்தி என்பது இந்த உயிர்களிடத்தில் குறைவு தான். ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேலே ஒரு சக்தி நம்ம தாக்கும்னா அது எங்கேருந்து வேறு வடிவமாக எங்கேருந்து வெளிப்படும் அப்படிங்கிறது தெரியாது. எப்படிப்பட்ட பரிகாரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒருவர் இருக்காரு. அவருக்கு திருமணம் தொடர்பான கேள்விகள் வரும்போது அவருடைய ஜாதகத்தில் திருமணம் நடைபெறாததுக்கு திருமணத்தை நிகழ வைக்கும் கிரகம் அது இயங்காமல் இருக்கா, இல்லைன்னா திருமணத்துக்காக இயங்கக்கூடிய கிரகத்திற்கு மற்றொரு கிரகம் ஏதாவது தடையாக இருக்கா என ஆராய்ச்சி செஞ்சு இயங்காமல் இருக்கக்கூடிய கிரகத்தை இயங்கும் கிரகமாக மாற்ற சில பரிகார முறைகள் சொல்லலாம். இல்லைன்னா தடையாக இருக்கக்கூடிய கிரகத்துக்கு அந்த கிரகத்துக்கு பரிகாரம் செஞ்சு அதை நிவர்த்தி செய்யலாம். இதில் என்னென்னா கிரகங்களோட ஆற்றலை நம்ம கிரகிச்சுக்கிறோம், பெற்றுக்கிறதுக்கான ஒரு பரிகாரம். நீங்கள் குறிப்பிட்ட கிரகத்தில் அதோட ஆற்றலை பெற்றுக்கொள்வதற்கு அந்த கிரகத்தின் தேவதைகள் யார், இல்லைன்னா அந்த தேவதைக்கான இடம் எது, அவர்கள் விரும்பக்கூடிய பொருட்கள் என்ன, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் கூடவே வச்சுக்கிறப்ப அந்த குறிப்பிட்ட கிரகத்துக்குரிய ஆற்றலை நீங்கள் நிச்சயமாக பெற முடியும். இல்லைன்னா கிரகங்களோட ஆற்றலை கம்மி பண்ணுறதுக்கான சில பரிகாரங்கள் இருக்குது. நீங்கள் குறிப்பிட்ட கிரகத்தோட ஆற்றல் அதிகமாக இருக்கும், ஒரு கெட்ட ஆற்றல் அதிகமாக இருக்கும்னா அதை சில பேருக்கு தானங்கள் பண்ணுறோம். இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து கொடுத்து பயன் பண்ணலாம். பரிகாரத்தில் வந்து பாக்கியம், பிராப்தம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது பாக்கியம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக உங்களுக்கு ஜோதிடர் இப்படித்தான் பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு கிடைத்த பாக்கியம்னு சொல்லலாம். அந்த பரிகாரத்தை எப்படி செய்வோம், அதற்கான சூழ்நிலை எப்படி அமையுது அப்படிங்கிறது தான் பரிகாரத்தோட பிராப்தம். பரிகாரத்தை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு ஜோதிடர் இருக்காரு, அவர் சொல்லும் பரிகாரத்தை அவர் குறிப்பிட்டபடி குறிப்பிட்ட கிழமையில குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட கோயிலில் அல்லது வீட்டில் தான் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதை அந்த வழிமுறைப்படி செய்கிறது தவறில்லை. அப்படி செய்யும்போது தான் அந்த பரிகாரம் அந்த ஜாதகருக்கு அடுத்த வழிமுறையை காட்டும். ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு போய் நம்ம வழிபட்டு வரணும் அப்படின்னு நம்ம சொன்னால் நம்ம நேராக அந்த கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரணும். அதை விட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டோம், கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு, உறவினர் வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஒரு சுற்றுலாவுக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் வருது வந்து அதோட நம்பிக்கையை நம்மளை குறைக்கும். மனம் போன போக்கில் இருந்தால் பரிகாரங்கிறது பலன் தராது. எதற்காக செய்கிறோமோ அந்த எண்ணத்தின் மீது அதிகமான ஈடுபாட்டோடு இருக்கணும். அதை விட நமக்கு நடக்குங்கிற நம்பிக்கை உறுதியாக இருக்கணும். பரிகாரத்தில் சில அறிவியல் உண்மைகள் கூட இருக்குது. சில பேருக்கு வீட்டில் வந்து நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டில் ஒரு விளக்கேற்றி வழிபட்டா அவங்களுக்கு அந்த நோய் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த நெருப்புலேருந்து வரக்கூடிய ஜுவாலைகள் அந்த காற்றுல தொடர்பு கொண்டு அந்த காற்றை வெப்பப்படுத்துது. அதில் காற்றில் உள்ள கிருமிகள் அழிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. ஒரு புனித நதியிலேருந்து நம்ம நீராடி வர்றப்ப அந்த புனித நதிங்கிறது என்னங்க, அது வந்து அருவிலேருந்து ஒரு பல்வேறு மூலிகை செடிகள் கொடிகள்லாம் இழுத்து அதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் வருது. இப்படி வரக்கூடிய நதியானது மூலிகை கலந்த மருந்துகளை இயற்கையாக சுமந்து வருகிறது. அந்த புனித நதி நீராடும் போது நமக்கு மூலிகைகள் அது குணப்பட அந்த மூலிகைகளோட தன்மை வந்து நம்மளை விரைவாக சீக்கிரமாகவே குணமடைகிறதுக்கு காரணமாக அமையுது. சில கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி அர்ச்சனை செய்வது பரிகாரமாக வந்தால், ஒவ்வொரு கோயில்களிலும் ஒரு குறிப்பிட்ட சக்தி இருக்கும் ஒரு தலங்களாக தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட சக்தியை உற்பத்தி செஞ்சு அந்த சக்தியை வெளிப்படுத்த தலங்களாக உள்ளதை நம் முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு வேலை கிடைக்கும், இந்த கோயிலுக்கு போனால் நீங்கள் ஃபாரின் போகலாம், இந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வரும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சு தான் போயிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட சக்தி நமக்கு குறைவாக இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட கோயிலுக்கு போகிறப்ப நம்ம அந்த சக்தியை அங்கே கண்டிப்பாக பெற்றுக்கொள்கிறோம். சில சித்த சமாதிகளுக்கு போகிறோம், நம்ம எனர்ஜி ஃபீல்டு அங்கே வந்து மேட்ச் ஆகிறப்போ அவங்களோட எனர்ஜியை நம்மளால் உட்கிரகிக்க முடியும். சில குறிப்பிட்ட சக்தி நம்மளிடம் அதிகமாக இருக்கும் போது சில கோயில்கள் வந்து நம்மிடமிருந்து வெளிப்படும் சக்தியை தானாகவோ அல்லது தானமாகவோ வழங்கும் பொருட்கள் மூலமாகவோ அந்த சக்தி நம்மிடமிருந்து கண்டிப்பாக வெளியேறி விடுகின்றன. வாரத்தில் 7 நாட்கள் இருக்குது. 7 நாட்களும் கிரகங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கதிர்வீச்சுகளை அது உமிழ்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த நாட்களே அந்த கிரகத்தின் பெயர்களாகவும் உள்ளன. நமக்கு கூட கிடைக்கக்கூடிய தேவையான நல்ல எனர்ஜிகளை அந்த கிரகத்தின் நாட்களில் கண்டிப்பாக பெற்றுக்கோம். திங்கள், செவ்வாய், புதன் அந்த கிரகத்தின் அடிப்படையில் தான் அது உருவாக்கப்பட்டது. 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது. ஒரு ஒரு குழந்தை பெற்றுக்கிறது ஒரு பெரிய சாதனையாக இருக்குது. 30 வருஷத்துக்கு முன்னாடி எக்கச்சக்கமான மரங்கள் இருந்தது, நல்ல தூய்மையான காற்று இருந்துச்சு. இப்போது நகரம் பொல்யூஷன்ஸ் அதிகமாகிடுச்சு. இப்போ தண்ணியை வந்து விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள் காற்றை விலை கொடுத்து வாங்குவோம். இப்போ ஏசி, ரெஃப்ரிஜரேட்டர் இதெல்லாம் நிறையா வந்துருச்சு. இது மாதிரி நல்ல காற்று இல்லாதனால பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னாடி அரச மரத்தை சுற்றி வரணும்னு சொல்லுவோம். அரச மரம்னா 100 ஆண்டு காலமாக வாழக்கூடிய ஒரு மரம். அதோட தன்மை, அதோட வெளிப்படுத்தும் காற்று, அதோட தூய்மை, அதெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில் அனுபவிக்கணும். இந்த அரச மரத்தை சுற்றினா ஒரு தூய காற்றை சுவாசிக்கும் சூழ்நிலை உண்டாகும். இதனால் பெண்களுக்கு அந்த உடலில் ஏற்படக்கூடிய வயிறு ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சுவாச பிரச்சனைகள், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள்லாம் குணமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் சிட்டிஸில் ஏசி மிஷின்ஸ் அதுதான் நல்ல காற்றை நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான அறிவியல் வந்து இயற்கை தான் நமக்கு கற்றுத் தருது. பல பேருக்கு உணவுகளை தானம் செய்யணும். பசி பட்டினியால் வாடுபவர்களுக்கு நம்ம உணவுகளை கொடுக்குறோம். இல்லை மனநலம் இல்லாதவங்களுக்கு, சில பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு, மாற்றுத்திறனாளி, இது மாதிரி நிறையா பேருக்கு நம்ம உதவி செய்கிறப்ப அவங்களோட மனசில் வந்து ஒரு விதமான ஒரு நல்ல சிந்தனை உருவாகும், ஒரு ஒரு வாழ்த்தக்கூடிய தன்மை உருவாகும். அதுவே ஒரு நல்ல எனர்ஜி ஃபீல்டை கிரியேட் பண்ணும். இப்படி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல எனர்ஜி ஃபீல்டு தான் அவங்க மனசார வாழ்த்துறப்ப அது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி ஃபீல்டை கிரியேட் பண்ணுது. நம்மளோட இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் நம்ம விட்டு போகுது. எப்படி தான் நம்மள்ட்ட உள்ள ஒரு தேவையில்லாத எனர்ஜியை ரிமூவ் பண்ணிட்டு தேவையான அதிகம் தேவைப்படக்கூடிய எனர்ஜியை அதிகப்படுத்துறது தான் அந்த பரிகாரத்தோட நோக்கமே. நம்மளோட எனர்ஜி ஃபீல்டை சரியாக வச்சுக்கிறது தான். நம்ம பரிகாரங்கிறது என்னென்னா, நம்ம ஒரு தேவைகள் இருக்குது, அந்த தேவையை வந்து நிறைவேறாமல் நிறைய தடைகள் வருதுன்னா அந்த தடைகளை சரி செய்கிறது தான் பரிகாரம். பரிகாரம் முழுமையாக அந்த செயலுக்காக இல்லாமல் நம்ம செயலும் முயற்சியும் வந்து பரிகாரமும் இருந்தால் அந்த செயல் நிச்சயமாக விரைவில் வெற்றியடையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.